சீன போரின்போது அஸ்ஸாம் மக்களுக்கு முன்னாள் பிரதமர் நேரு ஏற்படுத்திய காயங்கள் இன்னும் ஆறவில்லை என பிரதமர் மோடி குற்றச்சாட்டு. அரசு கல்லூரி மாணவர் சேர்க்கை குறைவதாக anbumani ramadoss புகார்- உயர்கல்வித்துறையை சீரழித்ததுதான் திமுக அரசின் சாதனை என சாடல். பொருட்கள் மீதான ஜிஎஸ்டி வரி குறைப்பு பட்டியலை கடைகளில் வைக்க வேண்டுமென நடுவண் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவுறுத்தல். நடிகர் விஜய்க்கு கூடும் கூட்டத்தை விட நடிகர் அஜித், நடிகை நயன்தாராவுக்கு அதிக கூட்டம் கூடுவதற்கு வாய்ப்புள்ளதாக Seeman கருத்து. பாகிஸ்தானுடன் இந்திய அணி மட்டைப்பந்து விளையாடுவதற்கு பகல்காம் தாக்குதலில் கணவரை இழந்த ஜஷ்னியா திவிவேதி கடும் கண்டனம். நவம்பர், டிசம்பர் மாதங்களில் அடுத்தடுத்து புயல்கள் உருவாக வாய்ப்புள்ளதாக தனியார் வானிலை முன்கணிப்பாளர்கள் தகவல். திருவாரூரில் நடைபெறும் மாநில அளவிலான சதுரங்கப் போட்டியில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 600க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் பங்கேற்பு. அந்தியூர் அருகே நியாய விலைக்கடை திறக்கச் சென்ற சட்டப்பேரவை உறுப்பினர் வெங்கடாசலத்தின் மகிழுந்தை யானை வழிமறித்ததால் பரபரப்பு. பொங்கல் பரிசாக மக்களுக்கு மண்பானையையும் வழங்க வேண்டுமென தமிழக அரசுக்கு மண்பாண்ட தொழிலாளர்கள் கோரிக்கை. சீனாவில் நடைபெற்று வரும் உலக துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்றார் இந்திய வீராங்கனை இஷா சிங்.